அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் காகம் அப்படிங்கிறது நம்ம தினந்தோறுமே பார்க்குற ஒரு ஜீவராசி அப்படின்னே சொல்லலாங்க. அப்படிப்பட்ட காகத்திற்கு நம்ம தினந்தோறும் சாதம் வைத்தா என்ன மாதிரியான சிறப்பான பலன்கள் நம்ம நமக்கு கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் காகங்கள் சொல்லக்கூடிய சகனங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யம் கொடுக்கும் வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் காகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அந்த காகத்தை வந்து யாருடைய வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வாகனம் தாங்க. ஸோ சனி பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய காகங்களை பற்றி இந்த வீடியோ பதிவு மூலியமாக பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் வேண்டும் அப்படின்னா உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோ கூட லைக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜாதக ரீதியாக இருந்தாலும் சரி, ராசி அடிப்படையில் இருந்தாலும் சரி, இவர்களிடம் நிறைய விதமான விஷயங்களுக்கு தீர்வு சொல்லப்படுதுங்க. கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வீட்டில் மாமியார் மருமகள் பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இப்படிப்பட்ட எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலுமே இவங்களிடம் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொலைபேசி மூலமாகவே சிறந்த முறையில் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்க போகுது, இந்த விஷயத்துலேருந்து விடுபட என்ன மாதிரியான பரிகாரங்கள் நீங்கள் செய்ய வேணும் அப்படிங்கிறது முதற்கொண்டு இவங்க தெளிவாக இவங்க நிறைய விதமான தகவல் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய ஆக்டர்ஸ்க்குமே பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸானவர் கூட. ஸோ நீங்களும் உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காகத்திற்கு தினமும் காலை வேளையில் சாதம் வைக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் தீராத கடன் தொல்லைகள், புத்திர சந்தான பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் தடையின்றி நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது உங்கள் முன்னோர்களின் வழிபாடு தாங்க. மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவர்கள் சொல்லுவாங்க. இதனால் பித்ருக்களின் ஆசையானது கிட்டும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாகவும் இன்றளவும் சொல்லப்படுது. மேலும் காக்கைகளை அன்று வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்துவதாகவும் கருதப்படுது. மேலும் காக்கை சனி பகவானின் வாகனம். மேலும் காக்கைகளுக்கு உணவு அளிப்பது அப்படிங்கிறது சனி பகவான் ரொம்பவே மகிழ்ச்சி தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் யம தர்ம ராஜா காக்கை வடிவில் எடுத்து மனிதர்களின் வாழும் இடத்திற்கு சென்று அவர்களின் நிலையை அறிவாராம். அதனால காக்கைக்கு உணவு அளித்தால் யமன் மகிழ்வார்.
யமனும் சனியும் சகோதரர்கள் ஆவார். அதனால் காக்கைக்கு உணவிடுவதால் இருவருமே ஒரே சமயத்தில் திருப்தி அடைவார்களாம். அது மட்டும் இல்லாமல் தந்திரமான குணம் கொண்ட காகம் யாராவது விருந்தினர்கள் வருவதாக இருந்தாலுமே, நல்ல செய்திகள் வருவதாக இருந்தாலுமே முன்கூட்டியே காகம் நம் வீட்டில் முன் kaka என்று பலமுறை குரல் கொடுக்கும். இந்த பழக்கம் இன்றும் இருக்குங்க. மேலும் காலையில் நாம் எழுவதற்கு முன் காக்கையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அருகில அல்லது வீட்டின் வாசல் வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன் உண்டு. மேலும் வீடு தேடி காக்கங்கள் வந்து கரைந்தால் அதற்கு உடனடியாக உணவிட வேண்டும். எனவே காக்கை வழிபாடு செய்வதால் சனி பகவான் மற்றும் யமன் மற்றும் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தையும் நம்மளால் ஒரே சமயத்தில் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு நல்ல காரியத்திற்காக சென்று கொண்டிருக்கும் போது காகம் நம்மளுடைய தலையில் தட்டும். அப்போது மனதிற்கு நெருடலாகவே இருக்கும். அதே போல் சிலரது தலைமேல் காகம் பறந்து வந்து எச்சமிடும். எப்படிப்பட்ட விஷயங்கள் நல்லதாக இருக்குமா, ஏதாவது ஆபத்தை ஏற்படுத்துமா, மேலும் நாம் போகும் காரியம் தடையாகுமா என்று யோசிப்பீங்க. மேலும் சகுனம் சொல்லும் பலன்களை இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய முன்னோர்கள் எந்த ஒரு நற்காரியத்தையும் சகுனம் பார்த்து செய்வதை வழக்கமாக வைத்திருப்பாங்க. நம் நாட்டில் இன்றைக்கும் சகுனம் பார்த்து பல காரியங்களை செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பூனை குறுக்கே போனால் சகுன தடையாக நினைக்கிறோம். அதே போல் பள்ளி சாஸ்திரம், பஞ்சபட்ச சாஸ்திரம் படித்து அதன்படி பல காரியங்களை முடிவு எடுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கிளி ஜோதிடம் பார்த்து எதிர்காலத்தை தெரிந்து கொள்பவங்க இன்றளவுக்கும் பல பேர் இருந்து கொண்டு தான் இருக்காங்க. பயணம் செய்யும் போது நிறைக்குடம் கொண்டு வரும் பெண் எதிரே வந்தால் நல்லது நடக்கும் என்று நம்புவாங்க. துணி துவைப்பவர்கள் அழுக்கு துணி சேகரித்து கொண்டு எதிரே வந்தால் நம் போகும் காரியம் ஜெயமாகும் என்ற நம்பிக்கை இருந்திருக்கு. அதே போல் ஒரு கிராமத்தின் நடுவில் காரணமின்றி காக்கைகள் கூட்டம் போட்டு சத்தம் எழுப்பினால் பஞ்சம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஊரை சுற்றி சுற்றி வந்து எதிரிகள் முற்றுகையிடுவார்களாம். பல குழுக்களாக பிரிந்து சத்தம் எழுப்பினால் எச்சரித்தால் அழிவு ஏற்படும். சுனாமி, பூகம்பம், திடீர் வெள்ளம் ஆகியவற்றிற்கு முன் இப்படி பறந்திருக்கு. மேலும் காகங்கள் இரவில் வலம் வந்தால் ஊருக்கே அழிவு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒரு தனி மனிதனை காகம் வலம் வந்தால் அவனுக்கு சொந்தக்காரர்கள் இடமிருந்து தொல்லைகள் ஏற்படும். மேலும் இடம் இருந்து வலம் போனால் எதிரிகள் இடமிருந்து தொல்லை ஏற்படும். துணிச்சலாக மக்களை தாக்கினால் எதிரிகள் பெருகுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் காகம் மஞ்சள் நிற பொருட்களை உங்களிடமிருந்து பறித்து சென்றால் நீங்கள் தங்க நகைகளை இழப்பீங்க. அது மஞ்சள் நிறத்தை கொண்டு வந்தால் உங்களுக்கு தங்கம் கிடைக்கும் என எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒருவரின் குடைகள், செருப்புகள், வண்டிகள், கருவிகளை காக்கைக்கு தாக்கினால் அவருக்கு ஏதோ ஆபத்து வரப்போகுது என்பதை உணர்த்தும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் காகங்கள் மண்ணையோ தானியங்களையோ பூக்களையோ கொத்தி வந்து நம்ம வீட்டில் போட்டால் நமக்கு தனலாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பட்ட பதவிகள் கிடைக்கும். குடைகள், வண்டிகள், சட்டையில் எச்சம் போட்டால் செல்வம் உண்டாகும், உணவு கிடைக்கும். மேலும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவெல்லாம் பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காக்கைக்கு நாம் தினந்தோறும் சாதம் வைத்தால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் காகங்கள் என்ன மாதிரியான சகுனத்தை நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு சுவாரஸ்யம் கொடுக்கும் வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனீஷ் பகவானுடைய, அதாவது சனீஸ்வருடைய அருள் வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து கூடிய விரைவில் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் பயணம் செல்லும்போது காகம் எந்த பொருளை தன் அகலக்காலில் கொண்டு வருகிறதோ அந்த பொருளின் வகையிலான உங்களுக்கு லாபமானது கிடைக்கும். உதாரணமாக சிவப்பு நிற பொருள் தங்க வகையிலான லாபத்தையும், வெண்ணிற பொருள் வெள்ளி லாபத்தையும், பஞ்சு போன்ற வஸ்திர லாபத்தையும் குறிக்கும். இது போன்ற நிறைய விதமான விஷயங்களானது இந்த காக்கை நமக்கு உணர்த்தக்கூடிய சகுனமாயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களிடம் இருக்கக்கூடிய பொருட்களை அந்த இடத்திலிருந்து காகம் எடுத்து செல்லும் போது அதை நீங்கள் கண்டீங்க அப்படின்னா அந்த வழிகளில் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் காகத்தை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அனைத்துமே இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் சனீஸ்வரரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காகத்தை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.